Hi friends, Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரமோ டூ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா பாரு அண்ட் திவாகர் இவங்களோட கோம்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அதாவது கியூசி இத்தனை நாளாக வாயை மூடிக்கிட்டு இருந்த நம்ம சபரிநாத், அதாவது அன்பு கேங்கோட தலைவர் வந்து இன்றைக்கி தாப்பா வாயை திறந்திருக்காரு. அதுக்கு காரணமும் பாரு தான். அந்த பாரு வந்து அவங்களோட சீண்ட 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 தான் அவங்களுக்குள்ள அந்த இன்னொரு முகம் முகம்னு சொல்லலாம், அதெல்லாம் வந்து வெளிவருது. இத்தனை நாள் வந்து நான் அன்புக்கு மட்டும்தான் அடிமை அப்படிங்கிட்டு இருந்த சபரி இன்றைக்கி வந்து எதிர்த்து பேசுகிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சபரியோட அந்த ஜூஸை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, வீசிட்டாங்க போல். அதுக்கு ஏன் வீசுகிறீங்க அப்படின்ட்டு ஒரு ஏதோ ஒரு சண்டையை வந்து போடுறாரு சபரி. ப்ரமோவில் எல்லாம் இதாக தான் இருக்கும், ஆனால் எபிசோடில் பார்த்தா எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுது. பார்க்கலாம், ஆனால் நல்லா தான் இருக்குது. போன எபிசோடு இந்த எபிசோடு வந்து நல்லா தான் இருக்குது. இத்தனை நாளாக வாய் திறக்காமல் இருந்த சபரியை வந்து இன்றைக்கி நல்லா பேச வச்சுட்டாங்க பாரு. அதுக்கு வந்து பாருக்கு வந்து நன்றி சொல்லியே தீரணும். Bigg boss வந்து கொளுத்தி போட்டார். பாரு திவாகரும் சேர்ந்து பற்றி எரிய வச்சுட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கும்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாரு எப்படி நடந்துக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.